Hi friends, இன்றைக்கி நம்ம நல்ல டேஸ்ட்டான சிக்கன் சுக்கா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பண்ண போகிறோங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரொம்ப இன்க்ரீடியன்ட்ஸ் தேவையில்லைங்க. வீட்டில் இருக்கிற சிக்கன் குழம்பு மசாலாவை வச்சு நம்ம நல்ல டேஸ்ட்டான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கக்கூடிய சிக்கன் சுக்கா பண்ணிடலாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணதும் கடாய் அடுப்பில் வச்சதும் சூடானதும் 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் பட்டை, 2 மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிளகா 2 பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கிடலாம். வெங்காயம் நீல வாக்குலையும் கட் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி பொடி பொடியாகவும் நறுக்கி சேர்த்துக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் வர மாதிரி வதங்கணும். அப்போ தான் சிக்கன் சுக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போதே அதுலேருந்து ஒரு நல்ல வாசனை வரும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நான் இன்றைக்கி ஒரு 300 கிராம் சிக்கன் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட எந்த அளவு இருக்கோ நீங்கள் சேர்த்துக்கலாம். சிக்கன் அளவு மாறும்போது இன்க்ரீடியன்ட்ஸ் அளவும் கொஞ்சம் மாறும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிடுங்க. சிக்கனும் சேர்த்ததுக்கப்புறமா நான் இன்றைக்கி ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கிட்டேன். 2 தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் தக்காளியும் நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுங்க. இஞ்சி பேஸ்ட்டும் சேர்த்ததுக்கப்புறமா அதை நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. அப்போது அந்த இஞ்சி பேஸ்ட்டோட வாசனை எல்லாமே போயிடும். சுக்காவுக்கு நம்ம இன்னும் மசாலா பொடி எதுவுமே சேர்க்கலை. சேர்க்காமே நல்லா கலர் கொடுத்துருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கினாலே இந்த மாதிரி கலர் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருக்கோம். தண்ணியும் அதே மாதிரி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நல்ல ஒரு கலர் கிளறி விட்டதுக்கப்புறமா ஒரு 1.5 ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கிடலாம். வத்தல் பொடிக்கு அப்புறமா நான் இன்றைக்கி என்கிட்ட இருக்கிற சிக்கன் குழம்பு மசாலாவும் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட என்ன சிக்கன் மசாலா இருக்கோ அதை குழம்பு மசாலா நீங்கள் சேர்த்துக்கிடலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்ல ஒரு பரட்டு பரட்டி விட்டதுக்கப்புறம் கா கப்புக்கும் கம்மியாக இருக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி எதுக்குன்னா அப்போ தான் மசாலா எல்லா இடத்துலையும் சிக்கன்லலாம் பிடிக்கும். அதுக்காகத்தான் கம்மியாக தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா அப்படியே கொஞ்ச நேரம் விட்டு வேக வைங்க. அப்போ இன்னும் சிக்கன் நல்லா வெந்துடும். நல்லா சிக்கன் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை லேசாக தூவி விட்டதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டு சேர்த்துக்கிடுங்க. கருவேப்பிலையும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் அதை அப்படியே வேக விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஒரு பரட்டு பரட்டிட்டு பாருங்கள். நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்மளும் வீட்டிலையே சிக்கன் சுக்கா பண்ணியாச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு உங்கள் வீட்டிலையே பண்ணி பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எல்லோரும் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கலாம் சூப்பராக இருக்குன்னே சொல்லுவாங்க. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.